Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி பாகக்காய் வச்சு நம்ம கசப்பே இல்லாத பாகக்காய் ஃப்ரை பண்ணிடலாம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். உள்ள ஒரு பேன் வச்சுக்கோங்க. இல்லை ஒரு ஸ்பூன் வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் பாசி பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது கூடவே மூணு வத்தல் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஆற வச்சுட்டு நம்ம பொடிச்சு எடுத்துக்கலாம். மிக்சி பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்சியில் நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பொடியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு பிளேட்டில் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இல்லை ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் நல்லாயிருக்கும், தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பாகக்காவை இப்படி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாகக்காய் எப்படி நீங்கள் செஞ்சு பாருங்கள். சாப்பிடாத குழந்தைகள் கூட பாகக்காய் சாப்பிடுவாங்க. நமக்கு உணவில் அறுசுவையை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. கசப்புத்தன்மை இருந்தாலும் பாகக்காவை நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், பாகக்காய் நமக்கு வந்து எண்ணெயிலே நல்லா வறுந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. ரைஸ் கூட வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த அளவு வெங்காயம் பாகக்காயும் சேர்த்து வறுத்து விட்ட உடனே நம்ம மசாலா அரைச்சி வச்சோம்ல, பவுடர் அரைச்சி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மசால் போட்டோன்னா ஒரு நிமிஷம் நல்லா அது கூட கலந்து விட்டுருங்க. இப்போ கசப்பே இல்லாத பாகக்காய் ஃப்ரை நமக்கு ரெடியாக இருக்குது. இதை இப்போ பிளேட்டிங் பண்ணிடுங்க. பாகக்காய் வச்சு ஒரு முறை இப்படி செஞ்சு பாருங்கள். அது கசப்பே இருக்காது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாகக்காய் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தானா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.